இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினால் வாழ்த்துக்கள். ஞான பாடல்களின் தியான வேளைக்கு உங்களை அன்பாய் வரவேற்கிறோம். ஞான பாடல்களில் ஞான துளிகள் என்னும் இந்த தொடர் ஞான பாடல்களை பாடுவதோடு மட்டும் நாம் நின்று விடாமல் அப்பாடல்களில் இருக்கும் உன்னதமான சத்தியங்களை அறிந்து தெரிந்து கொள்ளவும் அவற்றை நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கவும் நம்மை ஊக்குவிக்கும் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள் நிச்சயமாய் விசுவாசிக்கிறோம். ஞான பாடல்கள் வெறும் பாடல்களாக மட்டுமல்லாமல் அவை ஜெபங்களாக, சாட்சிகளாக மற்றும் இசை வழி பிரசங்கங்களாக இருக்கின்றன. இந்த அத்தியாயத்தில் பாதை காட்டும் மா யெகோவா என்னும் 355வது ஞான பாடலில் பொதிந்துள்ள கருத்துக்களை நாம் திருமறையின் வெளிச்சத்தில் அறிந்து அதன் சத்தியத்தை வாழ்வில் ஆக்கி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். சிறந்த போதகரும் பாடலாசிரியருமான வெல்ஸை சேர்ந்த வில்லியம் வில்லியம்ஸ் அவர்கள் எழுதிய ஞான பாடல் பாதை காட்டும் மா யெகோவா, ஆங்கிலத்தில் Guide me O thou great Jehovah. Williams கிராமப்புறங்களில் நீண்ட தூரங்கள் பயணித்து சுவிசேஷம் அறிவித்தார். அந்த பயணங்களில் பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்தார். இதனால் தன் ஆன்மீக வாழ்க்கையை வனாந்திரத்தில் பயணிக்கும் பரதேசியை போல கண்டார். தேவனின் வழி நடத்துதலும் போஷிப்பும் ரட்சிப்பும் தான் நம் வாழ்வின் நிலையான நம்பிக்கை என்று உண்மையை வெளிப்படுத்தும் இப்பாடலை இயற்றினார். இந்த பாடல் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வெளியேறி வனாந்திரமாக கடந்து தங்களுக்கு கர்த்தரால் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை அடைந்த பயணத்தை தழுவி எழுதப்பட்டது. முதலாவதாக, கடவுள் நமக்கு பாதையை காட்டுகிறார். பாதை காட்டும் மா யெகோவா, இவ்வுலகம் காடுதான் என்று இந்த பாடலின் வரிகள் கூறுகின்றன. இன்றைய அவசரமான இயந்திரமயமாக்கப்பட்ட உலகில் நம் அன்றாட வாழ்க்கை அநேக நேரங்களில் நாம் ஒரு அடர்ந்த காட்டின் மத்தியில் இருப்பதைப் போல நம்மை உணர வைக்கிறது. நிச்சயமற்ற பாதைகள், எதிர்பாராத தடைகள் மற்றும் குழப்பமான சிந்தனைகள் நம்மை ஆட்கொள்கின்றன. இஸ்ரவேல் மக்கள் கூட இத்தகைய சூழலை எதிர்கொண்டனர். யாத்ராகமம் 13:21 நாம் வாசிக்கிறோம், அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இஸ்ரவேலரை மேகம் மற்றும் நெருப்பு தூணால் வனாந்திரத்தின் வழியாக வழிநடத்திய கர்த்தர் இன்றும் நம்மை அவருடைய வழிகளில் நடத்த வல்லவராயிருக்கிறார். நாம் தொலைந்து போனதாகவோ அல்லது பலவீனமாகவோ உணரும் போது கர்த்தரிடம் சேர்ந்து அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவரிடம் நம்மை ஒப்படைப்போமானால் நம்மை அவர் நிச்சயமாகவே வழி நடத்துவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதம் 32:8 வாசிக்கிறோம். முதலில் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து அவருடைய வழி நடத்துதலுக்காக நாம் ஜெபிக்கும் போது இஸ்ரவேலரை நடத்தின தேவன் நிச்சயமாக நம்மையும் செவையான பாதையிலே நடத்துவார். இரண்டாவதாக, கடவுள் நம்மை பராமரிக்கிறார்.
வானாகாரம் தந்து என்னை போஷியும், ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றை நீர் திறந்து தாருமேன் என்று பக்தன் அழகாய் எழுதியிருக்கிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் வனாந்திரத்தில் மன்னாவையும் பாறையிலிருந்து தண்ணீரையும் கொடுத்தார். நம்முடைய அன்றாட வாழ்விலும் நம்முடைய ஆவிக்குரிய பயணத்திலும் கூட நம் தேவன் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை போஷித்து ஜீவ தண்ணீராகிய கிறிஸ்துவின் மூலம் நம் ஆன்மாவை புதுப்பிக்கிறவராயிருக்கிறார். நம் அன்றாட வாழ்க்கையிலே நமக்கு அநேக தேவைகள் உண்டு. பற்றாக்குறைகளை நாம் சந்திக்க நேரிடலாம். ஆனால் நம் கடவுள் நம்மை போஷிப்பவராகவே இருக்கிறார். பிலிப்பியர் 4:19 வாசிக்கிறோம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று. நமக்கு தேவைகள் ஏற்படும் போது பீதியடையும் சோதனை நம்மை மேற்கொள்ள அனுமதிக்கிறோமா? அல்லது கடவுள் நம்மை வளமாக்க வல்லமையுள்ளவர் என்று விசுவாசித்து அவரிடம் நம்மை ஒப்படைத்து ஜெபிக்கிறோமா? குடும்பங்களில் சமாதான பற்றாக்குறை இருக்கலாம். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஞானத்தில் பற்றாக்குறை இருக்கலாம். வேலை ஸ்தலத்தில் ஊதியம் போதாமல் இருக்கலாம். நம் ஆவிக்குரிய வாழ்விலே நாம் அநேக இடரல்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் இன்றளவும் நம்மை போஷித்து நமக்கு ஜீவனை கொடுத்து நம்மை வழிநடத்திய தேவன் இன்னும் நம்மை அதிக வளமாக்க வல்லமையுடையவர் என்பதை விசுவாசிக்கிறோமா? இந்த நாளிலே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, கடவுள் நம்மை பரலோகத்தில் இணைக்கிறார். சாவின் மேலும் வெற்றி தந்து என்னை சேர்ப்பீர் மோட்சத்தில் என்ற வரிகளை இந்த பாடலில் நாம் காணலாம். நித்திய ஜீவனின் நம்பிக்கையை இந்த பாடல் நமக்கு தருகிறது. இன்றைய உலகில் மனிதர்களிடையே பல்வேறு பிரிவினைகளை நம்மால் காண முடிகிறது. இனம், சமூக நிலை, செல்வம், கல்வி, பதவி ஆகியவற்றின் மூலம் ஒருவரை ஒருவர் மதிப்பிடுகிறோம். நம்முடைய கவனம் பெரும்பாலும் இவ்வுலக வாழ்க்கையின் வெற்றிக்கும் பதவிக்கும் செல்வத்திற்கும் மட்டுமே செல்கிறது. இந்த பயணம் தற்காலிகமானது என்பதை உணர மறுக்கிறவர்களாயிருக்கிறோம். உண்மையான இலக்கு நித்திய ஜீவன் என்பதை மறந்து போனவர்களாய் வாழ்கிறோம். மரணத்தின் அப்பாலும் இயேசு நமக்காக வெற்றி பெற்றிருக்கிறார். நம் பணி உலக சிறப்புகளை அல்ல, பரலோக பலன்களை நோக்கி வாழ்வதே. யோவான் 14:2-3 வசனத்தில், நான் உங்களுக்கு இடம் ஆயத்தம் பண்ண செல்கிறேன், நான் திரும்பி வந்து நீங்கள் என்னோடு இருக்கும்படி உங்களை என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு போவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நித்தியத்தை மனத்தில் கொண்டு வாழும் போது இவ்வுலக பெருமைகளை விட பரலோக நன்மைக்காக, பரலோக மகிமைக்காக நம்மை நாம் ஆயத்தம் செய்வோம். அந்த நிச்சயத்தின் நம்பிக்கையே தேவனை விசுவாசமாக சேவிக்க துணிவையும் தெளிவையும் நமக்கு தரும். பிரிவினைகளை தகர்த்து நல்வழி அல்லாத சிந்தனைகள் மற்றும் பாதைகளிலிருந்து நம்மை விடுவிக்க வேண்டுகிறோமா? நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நம்மை ஆயத்தப்படுத்துகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நமது பயணத்தின் முதல் படியிலிருந்து கடைசி மூச்சு வரை நமது ஆண்டவர் நம்மை வழிநடத்தும் உண்மையுள்ள வழிகாட்டியாகவும், நம்மை தாங்கும் அன்பான வழங்குனராகவும், நம்மை விடுவிக்கும் வலிமை மிக்க இரட்சகராகவும் இருக்கிறார். உலகம் நம்மை சோதிக்கலாம், நம்மை திசை திருப்பலாம், நிலையற்ற காரியங்களால் நம்மை கவர்ந்து இழுக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பாதை நித்திய ஜீவனுக்கு வழிவகுக்கிறது.
எனவே நித்தியத்தின் மீது நிலைத்த கண்களுடனும் நம்பிக்கை நிறைந்த இதயங்களுடனும் நமது இறுதி நாள் வரை ஜெபிக்க, சுவிசேஷத்தை அறிவிக்க தயாராக இருக்கும் உதடுகளுடனும் நாம் நம்மை கர்த்தருக்கு ஒப்புவிப்போம். கீத வாழ்த்தல் அவருக்கு என்றும் பாடுவோம். ஆமேன்.